Welcome to DriveSpark Tamil. நான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நாம் ஒரு பக்காவான எலக்ட்ரிக் ஸ்ட்ரீட் ஃபைட்டர் தான் மீட் பண்ண போகிறோம். அதுதான் அல்ட்ரா வயலட்லேருந்து புதுசாக லான்ச் பண்ண X47 crossover. இந்த வண்டி பற்றி சொல்லணும்னா பேருக்கு ஏற்ற மாதிரியே இது ஒரு கிராஸ் ஓவர் தான். ஏன்னா பயங்கரமாக அந்த அட்வென்ச்சர் பைக் ஸ்டைலில் வந்து மசில்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணிட்டு ஒரு பக்காவான ஸ்ட்ரீட் பைக்கை தான் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வண்டியை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அண்ட் DriveSpark Tamil subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த வண்டியோட டிசைன் எடுத்துக்கிட்டோம்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பக்காவான ஸ்ட்ரீட் பைக்காக வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் அது மட்டும் இல்லை, ஒன் ஆஃப் the ப்ரீமியமான எலக்ட்ரிக் பைக்குன்னு கேட்டாலும் அது இந்த பைக்கு தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபீச்சர் லோடடான பைக்னாலும் இதுதான். ஸோ அது என்னென்னன்றது ஒன் பை ஒன்னாக நம்ம அப்படியே பார்க்கலாம். ஸோ முதல்ல ஃப்ரண்ட் ஃபேஷியாக எடுத்துப்போம். நமக்கு நல்ல வைடரான ஒரு விண்ட்ஷீல்டு வந்து கொடுத்துருக்காங்க வித் அந்த வென்ஸோட. ஸோ 4 வென்ஸ் கொடுத்துருக்காங்க ஏர் ஃப்ளோக்காக, அந்த ஏரோடைனமிக் ஃப்ளோக்காக. அண்ட் அப்படியே ஹெட்லாம்ப்ஸ் இண்டிகேட்டர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா எல்இடி யூனிட்டில் தான் கொடுத்துருக்காங்க. சேம் அல்ட்ரா வயலட்டோடைய சிக்னேச்சர் ஹெட்லாம்ப் தான் வந்து கொடுத்துருக்காங்க வித் டிஆர்எலோட. அண்ட் அப்படியே அதுலேயே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பல்கியரான ஹெட்லாம்ப் போர்ஷனில் அந்த நமக்கு அந்த ஃப்ரண்ட் பீக் ஸ்டைலில் வந்து ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் வந்து ஃப்ரண்ட் ஃபேஷியாக்கான ஒரு லுக்காகவே அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் இங்கேருந்தே பார்க்கலாம், பாடி பேனல்லேருந்து அப்படியே போயிட்டு அந்த பீக் வர மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அது வந்து தனியாக ஹெட்லாம்பில் தான் அந்த பீக் இருக்குது நமக்கு. ஸோ அது ஓவராலாக அதை டிசைன் பண்ணும்போது பக்காவாக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அண்ட் அதோட நம்ம கீழே மட்கார்ட் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் கேஷுவலாக வரக்கூடிய மட்கார்ட் தான் இருக்குது. அண்ட் அதில் UVDSCன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அல்ட்ரா வயலட்டுடைய டைனமிக் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் அப்படின்றது தான் அதோடைய ஃபுல் ஃபார்ம். ஸோ அது என்னென்னா இந்த வெஹிக்கில் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ அட்வான்ஸ்டு ட்ராக்ஷன் கண்ட்ரோல் அதை தான் வந்து அவங்க அல்ட்ரா வயலட்ஸ் டைனமிக் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல்னு சொல்லி மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அண்ட் அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா நமக்கு டியூவல் சேனல் ஏபிஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டீக்கரும் கொடுத்துருக்காங்க. எஸ், இந்த வெஹிக்கிளில் டியூவல் சேனல் ஏபிஎஸ்ஸுமே இருக்குது. ஸோ முதல்ல சஸ்பென்ஷன் எடுத்துப்போம். ஃப்ரண்ட்டில் நமக்கு யூஎஸ்டி ஃபோக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க 41 mm. ரியரில் ப்ரீலோட் அட்ஜஸ்டபிள் மோனோ ஷாக் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் டயர்ஸை பொறுத்தவரை ஃப்ரண்ட் அண்ட் ரியரில் நமக்கு 17 இன்ச்சஸில் டியூப்லெஸ் டயர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த அலாய்ஸ்லையுமே நீங்கள் பார்க்கலாம், அந்த ஸ்போர்ட்டி லுக்குக்காக ஒரு டீக்கருமே வந்து கிரே ஷேடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பிளாக் கலரில் அந்த கிரே ஷேட் மாதிரி, ஸோ அந்த கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்படியே பிரேக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ரண்ட்டில் 320 mmல டிஸ்க் கொடுத்துருக்காங்க வித் 4 பிஸ்டன் பைபர் கேலிபர்ஸோட. அதே மாதிரி ரியரில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 230 mmல டிஸ்க் கொடுத்துருக்காங்க வித் சிங்கிள் பிஸ்டன் கேலிபரோட. ஸோ அப்படியே சைட் லுக் எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் அப்படியே பார்க்கலாம், பக்காவான ஒரு ஸ்ட்ரீட் பைக்கோடைய லுக் அப்படியே வந்து கிடைக்குது. நல்ல ஒரு ஹைட்டாகவும் நல்ல ஒரு வெயிட்டாகவும் சொல்லலாம். எஸ், இந்த வெஹிக்கிளுடைய கர்ப் வெயிட் பார்த்தீங்கன்னா 197 kgs. And ground clearance பார்த்தீங்கன்னா 200 mm வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கிரவுண்ட் கிளியரன்ஸை பொறுத்தவரை எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நல்ல ஒரு ரீசனபிளாக தான் கொடுத்துருக்காங்க.
அண்ட் வெயிட் தான் வந்து நமக்கு 197 kgs. But ஆனால் டிரைவ் பண்ணும்போது அந்த வெயிட் வந்து ஹெவியாக ஃபீல் ஆகலை நமக்கு. நிற்கும் போது மட்டும் ஆஸ் யூஷுவல் நம்ம புல்லட்லாம் எப்படி பிடிப்போமா, புல்லட்டோட வெயிட் கம்மி தான். பட் சொல்கிறேன் 197 kgs இருக்குது. ஏன்னா வெஹிக்கிளுடைய பாடி அந்த அளவுக்கு தான் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம், ஃப்ரண்ட் போர்ஷனே வந்து எவ்வளோ மஸ்குலராக இருக்குது, ரியரில் தான் வந்து அந்த மசில்ஸ்லாம் குறைஞ்சிருக்கு. ஸோ பல்கியராக ஆரம்பித்து அப்படியே லீனாக ஃபினிஷ் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஓவரால் டிசைனே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சைட் லுக்கில் அதே மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இந்த இடத்துல அல்ட்ரா வயலட்னு சொல்லிட்டு டீக்கர் கொடுக்குறாங்க. அண்ட் இங்கே X47ன்னு சொல்லிட்டு டீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்டா கலர் பார்த்தீங்கன்னா பிளாக்குக்கு ஏற்ற மாதிரி கிரே ஷேடில் ஜஸ்ட் அந்த ஸ்போர்ட்டியர் டிசைனுக்காக ஒரு ரெட்டில் லைனிங் மாதிரி கொடுத்துருக்காங்க டீக்கரு. அண்ட் கார்டுமே கொடுக்குறாங்க நமக்கு. ஸோ இங்கே தான் வந்து பேட்டரி பேக் வருது. நீங்கள் பார்க்கலாம், இங்கேயே போட்டிருக்கு ஸ்டாண்ட் கிளியர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பேட்டரி பேக் ஆக்சுவலி. ஸோ ரெண்டு பேட்டரி பேக் ஆப்ஷன்ஸ் வந்து இந்த வெஹிக்கிளில் இருக்குது. ஒன்று வந்து 7.1 கிலோவாட், இன்னொன்று 10.3 கிலோவாட் battery pack வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் மோட்டார் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, PMAC motor. So இதுக்கு வந்து கார்டு மாதிரி இந்த இடத்துல வந்து கார்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு. அந்த ஹார்ன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹார்ன் அங்கே வந்துடுது. அண்ட் அப்படியே அந்த ஓவராலாக வந்து அதை கவர் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த டிசைனுமே வந்து நமக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அதனால தான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் ஹெவி வெயிட்டாக இருக்குது. ஏன்னா பெரிய பேட்டரி பேக்ஸாக தான் வந்து நமக்கு ஓப்பனில் வேறு கொடுத்துருக்காங்க, க்ளோஸ்டு செக்ஷனாக இல்லாமல். ஸோ நமக்கு மேக் 2 ஸ்ட்ரீட் ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டரி வெளில பார்க்க முடியாது, கம்ப்ளீட்டாக கவர் ஆயிருக்கும். பட் இதில் வந்து பேட்டரி நம்மளால் தெளிவாக வெளியே பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் பாருங்க, மோட்டரை கூட இங்கேயே பார்க்க முடியும், அந்த எலக்ட்ரிக் மோட்டரை. ஸோ அப்படி தான் வந்து டிசைனே இதை கொடுத்துருக்காங்க. அண்டு சீட் ஹைட்டு பார்த்தோன்னா நமக்கு 820 mm வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே வந்து உக்காந்தா என்னுடைய ஹைட் 5.6, உக்காந்தா தாராளமாக கால் எட்டுது. ரொம்ப ஹைட்டுன்னு சொல்ல முடியாது. அண்ட் அந்த போஸ்டரை நீங்கள் பார்க்கலாம், நல்லா வந்து இந்த இடத்துல ஒரு பெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு கம்ஃபர்ட் தான் கிடச்சது தான் சொல்லணும். சுப்பீரியரான ஒரு கம்ஃபர்ட் தான் கம்பல்சரி. ஏன்னா ரைட் பண்ணும்போது அந்த குஷனை வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது. பெரிய ஒன்றும் ஒர்க் இல்லை. சீட்டை பொறுத்தவரை பெரிய சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய ஒர்க்ஸ் எதுவுமே இல்லை பாருங்கள். ஸ்டிச்சஸோ பேட்சிங்கோ எதுவுமே இல்லை. சிம்பிளாக அந்த ஃபோம் கட்டில் மேலே வந்து ஸ்கின் கொடுத்த மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு தான் சிம்பிளாக இருக்குது. உள்ளேயுமே அதே மாதிரி தான் இருக்குது. ஃபோம் இருக்குது, அது மேலே அப்படியே வந்து ஒரு சீட் கவர் ஸ்கின் கொடுத்துருக்காங்க. அது தவிர வந்து வேறு எந்த ஒரு டிசைனிங்கோ அதில் பேட்சிங்கோ ஸ்டிச்சஸோ கலரில் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணவே இல்லை. சிம்பிள் தான், இருக்கலே ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. பட் இந்த R15லாம் பார்த்துருப்போம்ல, பின்னாடி இருக்கவங்களாம் கொஞ்சம் ஹைட்டாக உட்காரும், அது வந்து ஸ்பிளிட்டட் சீட்ஸ் டைப்பில் வரும். ஸோ இது வந்து சிங்கிள் சீட் மாதிரி கனெக்டடாக கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல இந்த கர்வ் கொடுத்தனால நல்ல ஒரு முதுகுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்குதுன்னு தான் சொல்லணும் ரைட் பண்ணும்போது. அண்டு ரைடிங் போர்ஷனுமே பார்த்தீங்கன்னா நல்லா அப்ஸ்டைட் போர்ஷன் தான் நமக்கு. ஸோ இந்த பெண்ட் பண்ணி ஓட்டுற அந்த ஃபீல்லாம் கிடையாது. தாராளமாக கம்ஃபர்டபுளாக ஓட்ட முடிஞ்சது. ஈஸியாக தான் இருந்தது ஹேண்ட்லிங்குமே நமக்கு.
ஃப்ரண்ட்டில் அந்த அதான் ஓவரால் வெயிட் நிற்கும் போது தான் வெஹிக்கிளுடைய வெயிட் தெரியுமே தவிர டிரைவ் பண்ணும்போதெல்லாம் வந்து அந்த வெயிட் ஃபீல் ஆகலை. ஸோ ரொம்பவே ஈஸியாக தான் டேர்னபிளாக இருந்தது நமக்கு. ஃப்ரண்ட்டில் ஹேண்டில் பார் கண்ட்ரோல்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்பவே ஈஸி. என்ன ஒரு சின்ன இதுனா நமக்கு வந்து அது பழகணும். இந்த வண்டி வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்தா பழகிறோம். என்னென்னா லெஃப்ட் சைடில் நமக்கு பிரேக் லீவர்ஸு வராது. ஆக்சுவலி இது வந்து டிசைனே வந்து பைக் மாதிரி தான் கொஞ்சம் டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ ரைட் சைடில் ஃப்ரண்ட் பிரேக் வருது. அதில் வந்து 5 ஸ்டெப்பில் நமக்கு அட்ஜஸ்டபிள் லிவராக தான் வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட் பிரேக்ஸுக்கு. பட் ரியர் பிரேக்கு அங்கே வரல. ரியர் பிரேக் ஆஸ் யூஷுவல் நம்ம காலால் போடுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பிரேக் பெடலாக வந்துடுது. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா லெஃப்ட் சைடில் வந்து லிவர் கொடுக்கல. அது நமக்கு வந்து பழகிருச்சு இல்லையா ஓட்ட ஓட்ட. அதனால நான் கிளச்சு பிடிக்கிற மாதிரி அடிக்கடி லிவரை தேடிட்டு இருக்கேன். பட் ஆனால் லெஃப்ட் சைடில் வந்து நமக்கு யூஸ்லெஸ், அப்படியே சும்மா பிடிச்சிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அட்லீஸ்ட் டம்மியாக அது கொடுத்துருக்கலாமோன்ற மாதிரி தோணுச்சு. பட் ஆனால் இந்த வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறவங்க பழகிடுவாங்க, அதனால் பிரச்சனை கிடையாது. அண்ட் அப்படியே டிசைனில் நமக்கு பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக நக்கிள் கார்ட்ஸ் வந்து ரெண்டு பக்கமுமே கொடுத்துட்றாங்க. அண்ட் அப்படியே இங்கே டேங்க் கிட்ட நீங்கள் பார்க்கலாம். டேங்க்கில் வந்து இங்கே X47 ரீகன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா நமக்கு 4 வேரியன்ட் ப்ளஸ் ஒரு லிமிடெட் எடிஷன் இருக்குது, 5 வேரியன்ட் மாதிரி. So original, original plus, Recon, Recon plus and இன்னொரு ஒரு லிமிடெட் எடிஷன் இருக்குது டெசர்ட் விங்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த 5 வேரியண்ட்டில் நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து தேர்ட் வேரியன்ட் அப்படின்னு சொல்லலாம். ரீகன் தான் டாப் வேரியன்ட், ரீகன் ப்ளஸ்ன்றது தான் நமக்கு வந்து அடிஷ்னல் ஃபீச்சரோட வருது. இது ரீகன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அப்படியே இந்த டேங்க் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா வந்து எல்லாமே வந்து பிளாஸ்டிக் தான், இரும்பே யூஸ் பண்ணல, ஃபைபர் பிளாஸ்டிக் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கலர் பெயிண்டிங்காக இருக்கட்டும் எல்லாம் ஃபினிஷிங் வந்து பார்க்கவே சூப்பராக இருக்குது. மெயினாக இந்த இடத்துல நீங்கள் கவனிக்கலாம், நல்ல ஒரு சாஃப்ட் டச்சில் வந்து ஃபுல்லாக டேஷ்போர்டில் இருக்கும், கார் டேஷ்போர்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க டேஷ்போர்டில் இருக்க மாதிரியே. அண்ட் அதுலேயுமே கிராஃபிக்ஸ் எல்லாமே பாருங்கள், இன்பில்ட் டிசைனாக இருக்குது. அதாவது லேசர் வச்சு டிசைன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நல்லா இருக்குது இந்த இடத்துல அந்த டிசைன் வந்து. அதுக்கப்புறம் நான் ஆஸ் யூஷுவல் நமக்கு கிளாஸி ஸ்டைலில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அப்படியே ரியர் போர்ஷனுக்கு வருவோம். ஸோ ரியர் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா கிராப் ஹேண்டில்ஸ் வந்து ஆஸ் யூஷுவல் அவங்க அல்ட்ராவைலட்டில் வர மாதிரியே கொடுத்துருக்காங்க. And tail lights indicators as usual எல்இடியில் தான் வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு. சேம் அதே டிசைன் தான். இது வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து மேக் 2 சூப்பர் ஸ்ட்ரீட்டில் பார்க்கக்கூடிய மற்ற ஃபீச்சர்ஸு, டிசைன்ஸு, பர்ஃபார்மன்ஸு இது எல்லாமே ஆல்மோஸ்ட் சேம் தான் நமக்கு. சேஞ்சஸ்ன்னு சொன்னால் இதில் வந்து கொண்டு வந்திருக்க அந்த அடிஷ்னல் சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இதெல்லாம் தான். மெயினாக இங்கே நீங்கள் கிராப் ஹேண்டில்ஸ் இங்கெல்லாம் பார்க்கலாம் ஸ்க்ரூ டைப்பில். ஸோ இது எதுக்காக அப்படின்னா இந்த வெஹிக்கிளில் நமக்கு ரேடார் வருது ஆடாஸ் ஃபீச்சரோட. அதாவது காரில் இன்றைக்கி இருக்கக்கூடிய காரில் எல்லாத்துலேயுமே இந்த ஆடாஸ் ஃபீச்சர்னு இருக்குது. லெவல் 2, லெவல் 2 ப்ளஸ்ன்னு சொல்லி போயிட்டுருக்கோம். அப் டு லெவல் 5 வரைக்குமே இருக்குது. அதெல்லாம் ஆட்டோனமஸ் டிரைவிங்காக. பட் இந்தியாவில் லெவல் 2 போயிட்டுருக்கு. இப்போ தான் லெவல் 2 ப்ளஸ்க்கு வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் வந்து அந்த ஆடாஸ் ஃபீச்சர், ரேடார் ஃபீச்சர் பற்றி உங்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரியும்.
அது புதுசாக நான் ஒன்றும் சொல்ல தேவையில்ல. பட் பைக்கில் அது பாசிபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், இந்த X47 ultra வயலட்டில் வந்து பாசிபிள் பண்ணியிருக்காங்க. இந்த வெஹிக்கிளில் நமக்கு வந்து ரேடார் வருது, ஹேடாஸ் ஃபீச்சரோட. எஸ், ஃப்ரண்ட் அண்ட் ரியரில் வந்து நமக்கு கேமரா செட்டப் இருக்கும், ரேடார் செட்டப்புமே இருக்கும். ஸோ அந்த radar sensor and camera front and பேக்குன்னு ரெண்டு போர்ஷன்லேயுமே இருக்கும். ஸோ அது மூலமாக வந்து நம்ம சைமல்டேனியஸாக வந்து அது கம்ப்ளீட்டாக அந்த ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். நமக்கு டேஷ் கேமாவும் யூஸ் பண்ணிக்க முடியும், அதே டைமில் ரேடாராகவும் ஒர்க் ஆகும். ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது, ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் இருக்குது, அண்டு மெயினாக பிளைண்ட் ஸ்பாட் இண்டிகேட்டர்ஸு. ஸோ அது நான் மிரரில் பார்த்துருப்பீங்க, அந்த பிளைண்ட் ஸ்பாட் இண்டிகேட்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வார்னிங் அலர்ட்லேருந்து எல்லாமே வந்து நமக்கு அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய 5 இன்ச் கிளஸ்டரில் தான் வந்து காட்டும். ஸோ அந்த செட்டப் ஏன் இதில் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்லியிருந்தேன் இது ரீகான் ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வேரியன்ட் இருக்குது, அதான் டாப் வேரியன்ட். அதில் வந்து இந்த ரேடார் செட்டப் வரும். ஸோ அந்த ரேடார் செட்டப் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூஸ் தான் இந்த இது. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வைசருக்கு கீழே வந்து ஒரு டேஷ் கேம் செட்டப் வந்து கொடுத்துருப்பாங்க. கமிங் டு the point, 5 இன்ச்சஸில் நமக்கு வந்து கிளஸ்டர், டிஜிட்டல் கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. டச் ஸ்க்ரீன் கிடையாது. பட் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு கம்ப்ளீட்டாக வெஹிக்கிளுடைய டீட்டெயில்ஸ் இதில் இருக்கும். ஸோ நீங்கள் இப்போயே பார்க்கலாம், சைட் ஸ்டாண்ட் டிப்ளாய்டுன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. சைட் ஸ்டாண்ட் போட்டால் வெஹிக்கிள் ஆன் ஆகாது, அதனால் அது காட்டிகிட்டு இருக்கேன். அண்ட் இதுவே வந்து ஸ்பீடோ மீட்டராகவும் ஓடோ மீட்ரு எல்லாமே ஆஸ் யூஷுவல் நமக்கு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான். சூப்பர் ஸ்ட்ரீட்லாம் எப்படி இருந்ததோ அதே தான் வந்து ஒர்க் ஆகும். பட் ட்ரைவ் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி அந்த ரேடார் இருந்துச்சுன்னா டைரெக்டாக வந்து நமக்கு இங்கே ஸ்பிளிட் ஸ்க்ரீனில் நமக்கு வந்து டேஷ் கேமா ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே வந்து காட்டிகிட்டே இருக்கும் இங்கேயே. ஸோ இங்கேருந்து பார்த்துக்க முடியும். அண்டு அது மட்டும் இல்லாமல் ஆஸ் யூஷுவல் இங்கே வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன், இதே மாதிரி நோட்டிஃபிகேஷனும் வந்துகிட்டே இருக்கும். ஸோ பிளைண்ட் ஸ்பாட் மிரர்ஸ்லையுமே வந்து நமக்கு இண்டிவிஜுவலாக லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஏதாவது கிராசிங் வந்தாங்கன்னா டக்குன்னு கார் ஏதாவது பாஸ் ஆகுதுன்னா அங்கேயுமே வந்து நமக்கு ரெட் கலர் லைட் எரியும் மிரரில். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும் நமக்கு, ட்ராக்ஷன் கண்ட்ரோல்லேருந்து எல்லாமே. பட் அது எல்லாமே ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ அதோட லைட்டிங் செட்டப் இங்கே பார்க்கலாம். ஏபிஎஸ்மே இருக்குது. ஏபிஎஸ்ஸும் நமக்கு வந்து ரியரில் சுவிச்சபிள் ஏபிஎஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து டிஃபால்ட் ஆனில் தான் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த கிளஸ்டரில் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளூடூத் அண்ட் வைஃபை கனெக்டிவிட்டி இருக்குது, நேவிகேஷனுமே இருக்குது, மேப்ஸுமே நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். And call and SMS alerts எல்லாமே வரும். கால் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷனுமே வரும் இதில், கால் யார் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பேசலாம் முடியாது. But and charging, USB charging port வந்து இங்கே கிளஸ்டர்லேயே சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க USB charging port. So டைரெக்டாக சார்ஜிங்கும் பண்ணிக்க முடியும். அண்ட் மெயினாக இந்த கிளஸ்டர் வந்து லீனக்ஸ் ஓஎஸில் தான் வந்து ஒர்க் ஆகுது. ஸோ அது வந்து இவங்களுடைய அல்ட்ராவயலட்டுடைய ஒரு லீனக்ஸ் ஓஎஸ் சொல்லலாம். அவங்களுடைய சூப்பர் ஸ்ட்ரீட் மேக்லேருந்து எல்லாமே அந்த லீனக்ஸ் சாஃப்ட்வேர் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்குமே வந்து நம்ம பேக்கேஜஸ் மாதிரி தான், எலக்ட்ரிக்கை பொறுத்தவரை எல்லாமே பேக்கேஜஸ் தான் மேட்ரு. ஸோ அந்த லீனக்ஸ் ஓஎஸில் A to Z எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்து அன்லாக் பண்ணோன்னா நம்ம வந்து அதை மந்த்லி மந்த்லி ஒரு பேக்கேஜஸ் மாதிரி பே பண்ணி வாங்கணும். அந்த பே பண்ணால் தான் அந்த பேக்கேஜஸ்மே கிடைக்கும். ஸோ நமக்கு சூப்பர் ஸ்ட்ரீட்லாம் வரக்கூடிய அதே ஓஎஸ் தான். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு ஒன்றும் புதுசாக ஒன்றும் இல்லை, கண்ட்ரோல்ஸ்லேருந்து எல்லாமே சேம் தான் நமக்கு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இக்னிஷனு. ஸோ இதை ஒன்ஸ் புல் பண்ணிட்டு பிரேக்கை பிடிச்சிக்கிட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவை ப்ரெஸ் பண்ணால் ரைட் மோட்ஸ் சேஞ்ச் ஆகும். சேம் நமக்கு அதே 3 ரைட் மோட்ஸ் தான், காம்பேட்டு, கிளைடு அண்டு பேலிஸ்டிக்னு சொல்லிட்டு. அண்டு நான் வந்து கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இந்த காம்பேட் ரைட் மோட்டில் தான் ரைட் பண்ணுறேன். அதுதான் வந்து நார்மலாக இருக்குது, ஸ்மூத்தரான ஒரு ஃபீல் கிடைக்குது. கிளைடு பார்த்தீங்கன்னா சுத்தமாக பிக்கப் ரொம்ப லேட் ஆகும், ரொம்ப புல் பவர் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அது வந்து ஓட்டுறதுக்கே பிடிக்கல. காம்பட் தான் வந்து ஒரு நார்மலாக இருக்கனால அதை ஓட்டிகிட்டு இருக்கேன். பாலிஸ்டிக் தான் வந்து இன்ஸ்டண்ட்டான பிக்கப் வந்து கிடைக்குது. பட் ஆனால் அது வந்து எடுத்ததுமே இந்த 70 அபோவ் ஒரு ரேஞ்ச் ஸ்பீடில் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அது வந்து ஹைவே, பைபாஸு அண்ட் காலியாக இருக்க மெயின் ரோட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி எனக்கு இந்த காம்பட் தான் வந்து கம்ஃபர்ட்டாக இருக்குது. அண்ட் அந்த ரைட் மோட்ஸுமே ஈஸியாக தான் இருக்குது சேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஜஸ்ட் ஒரு சிங்கிள் ப்ரெஸ்லேயே வந்து சேஞ்ச் ஆகிடுது. ரைட் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஆக்சிலேஷன் கொடுக்காமலே ஜஸ்ட் ஒரு சிங்கிள் ப்ரெஸ்லேயே வந்து டக்குன்னு ரைட் மோடை சேஞ்ச் பண்ணிக்க முடியுது. ஸோ அதனால் அந்த டிஃப்ரென்ஸுமே நம்மளால் ஈஸியாக ஃபீல் பண்ண முடியுது. மற்றபடி வந்து கிளஸ்டரில் பெருசாக ஒன்றும் தரல நமக்கு, டச் ஸ்க்ரீனும் கிடையாது. ஜஸ்ட் இந்த 4 பட்டனை தான் யூஸ் பண்ணிக்கணும். அது ரீஜன் லெவல் தான் வந்து யூஸ் பண்ணோம். பேலிஸ்டிக் ரைட் மோடில் ரீஜன் வந்து கம்பல்சரி நமக்கு தேவை, இல்லைன்னா கஷ்டம். ஏன்னா டக்குன்னு வந்து அந்த அந்த ஃபோர்ஸில் போயிட்டு இருக்கும்போது பிரேக் அடித்த உடனே டப்புன்னு அப்படியே பைக் அமுங்குது, அது வந்து அப்படியே தெரியுது. ஸோ அது ஒன்று தான். மற்றபடி இதிலே வந்து நம்ம கிளஸ்டரை யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே நேவிகேஷன் இதெல்லாமே இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே இந்த 4 பட்டன் தான், இதுலேயே தான் வந்து கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணிக்கணும். நம்ம ரைட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளால் இது எதுவுமே வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, எதுவுமே ஒர்க்கும் ஆகாது. நீங்கள் ஜஸ்ட்டு வண்டியை நிறுத்தினா மட்டும்தான் ஒர்க் ஆகும். அதோட வந்து நமக்கு இங்கே ஸ்பீடோமீட்டர் ஓடோமீட்டரோட சேர்த்து இங்கே வந்து ஏபிஎஸ் ஆனில் இருக்கிறது, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் பார்க்கலாமா. இந்த இடத்த நீங்கள் ஒன்று சின்னதாக கவனிக்கிறீங்களா, 1 டிகிரின்னு போட்டிருக்கு. ஸோ இதில் வந்து வெஹிக்கிளுடைய கிரேடபிலிட்டி பார்க்க முடியும். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ நான் இந்த லெஃப்ட் சைடு சாதிக்கிறேன், 9 டிகிரி 10 டிகிரியில் வந்து சாஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த பக்கம் சென்டராக வச்சேன்னா அது 0 இருக்கும். பட் இப்போ நான் இருக்கிறதே வந்து ஒரு கரடு முரடான ஒரு இடம்னு சொல்லலாம். அதாவது ஒரு மணல் எடுக்கிற இடம். ஸோ இது வந்து ரோடே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப் சைட் டவுனாக தான் இருக்கும். ஸோ அதனால் இங்கே வந்து 1 டிகிரி அப்படின்றது காட்டுது. பேலன்ஸ் பண்ணால் 0 பண்ண முடியுதா? பண்ணிட்டேன். மற்றபடி ரைடிங் இம்ப்ரெஷன், ரைடிங் கம்ஃபர்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக தான் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் இங்கே பார்த்தோன்னா நமக்கு ஆஸ் யூஸ்வல் இந்த ரீஜன் லெவல்ஸ் டோட்டலாக 10 லெவல்ஸ் ஆஃப் ரீஜன் பிரேக்கிங் இருக்குது இதில். ஸோ அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்க முடியும். நம்ம 0லேருந்து 10 வரை செட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான கண்ட்ரோல்ஸு அண்டு அந்த கிளஸ்டர் யூஸ் பண்ணுறதுக்கான கண்ட்ரோல்ஸ் இங்கே இருக்குது. ஹசார்டுக்கான சுவிட்ச் இங்கே இருக்குது. அண்டு இது ஹை பீம்க்கானது, இண்டிகேட்டர்ஸ் ஹார்னுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை தவிர அதான் லெஃப்ட்டில் அந்த லிவர் இல்லாதனால நம்ம இதெல்லாம் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் என்னென்னா ஸ்லோ பண்ணி தான் ப்ரெஸ் பண்ணிக்க முடியும். டிரைவ்லேயே டப்புலாம் அழுத்துற அளவுக்கு நம்ம விரல் பெருசாகவும் இல்லை டக்குன்னு. ஆனால் ஹை பீம் ஓகே, பட் இங்கே சொல்கிறேன்.
ஹசார்ட் ஆன் பண்ணுறதுக்கு. பட் அது கொஞ்சம் உள்ளே கொடுத்துருக்காங்க, அது வெளியில் எங்கேயாவது கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த இடம் தான் வந்து சார்ஜிங் போட்டு அண்ட் இங்கே கீக்கான போட்டு. ஸோ இதில் வந்து இது ஒரு சூப்பரான விஷயம்னு சொல்லலாம். இது வந்து ஷேடோ எடிஷன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே ஷேடோன்னு மென்ஷன் ஆயிருக்கு. இங்கேயும் ஷேடோன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து X47 ரீகன் இருக்கா, இதுதான் வந்து charging port. So AC and DC ரெண்டு சார்ஜிங் ஆப்ஷனுமே நமக்கு இருக்குது இதில். ஸோ இதை டிசி ஃபாஸ்ட் சார்ஜிங் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டீக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேக்கில் வந்து நமக்கு 7.1 கிலோவாட் ஹவர் பார்த்தீங்கன்னா 211 kilometres of IDC range வந்து கொடுக்கும். அதே மாதிரி 10.3 கிலோவாட் ஹவர்னா 323 கிலோமீட்டர்ஸ் வந்து ஐடிசி ரேஞ்சை கொடுக்கும். ஸோ அதோடைய பவர்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 27 கிலோவாட். அதுவே நம்ம வந்து 10.3 கிலோவாட் ஹவர் பேட்டரி பேக்கில் பார்த்தீங்கன்னா 30 கிலோவாட் வந்து அதோடைய பவர் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அது வந்து ரீகானில் தான், ரீகானுக்கு மேலே இருக்கக்கூடிய வேரியன்ஸில் தான் வந்து 30 கிலோவாட் வந்து பவர் வந்து கொடுக்கும். அண்ட் 100 நியூட்டன் மீட்டர் டார்க்கை பொறுத்தவரை டிஃபால்ட் தான் பேஸ் அண்ட் டாப்புக்கு. ஸோ அதோடைய டாப் ஸ்பீட் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 145 kmph. And அந்த பேட்டரியோடைய சார்ஜிங் எடுத்துக்கிட்டோம்னா 7.1 kilowatt hour battery pack பார்த்தீங்கன்னா 0 to 80% charge ஆக 2 hours 40 minutes வந்து எடுத்துக்குது. அதே வந்து 10.3 கிலோவாட் ஹவர் பேக்னா 4 hours ஆகும் சார்ஜ் ஆகிறதுக்கு. ஸோ அதே மாதிரி நமக்கு AC and DC, type 2 AC and DC ரெண்டுமே ஆப்ஷன் இருக்குது நமக்கு சார்ஜிங்கில். டிசியை பொறுத்தவரை ஷோரூமுக்கு தான் போய் ஆகணும். ஏசியை பொறுத்தவரை நம்ம வீட்டில் தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அண்ட் ஆன்போர்ட் சார்ஜர் ஆப்ஷன் தான். ஸோ அதை வந்து கொண்டு போய்க்கலாம், பேக்கில் எதாவது வச்சுட்டு கூட கொண்டு போய் போட்டுக்கலாம். ஸோ இந்த வண்டியில் கலர் ஆப்ஷன்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு 3 கலர் ஆப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒன்று இந்த பிளாக்கு அண்ட் ரெட் ஒன்று இருக்குது, ஒயிட் ஒன்று இருக்குது, 3 கலர் ஆப்ஷன். அதோட லிமிடெட் எடிஷனான அந்த டெசர்ட் விங் ஒன்று, சாண்ட் கலரு. ஸோ அந்த கலர் ஆப்ஷனுமே வந்து இருக்குது அவைலபிளாக இப்போது. ஸோ இதோடைய வேரியன்ட்ஸ் அண்ட் ப்ரைஸிங் பார்த்தோன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், டோட்டலாக 5 வேரியன்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. So original, original plus, Recon, Recon plus and desert wing, இந்த 5 வேரியண்ட்டு. ஸோ இதோடைய ப்ரைஸுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 2.50 லட்சம், 2.5 லட்சம் எக்ஷோரூம் ப்ரைஸில் ஸ்டார்ட் ஆகி அப் டு 4.5 லட்சம் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. So original, original plus variant இது ரெண்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரிஜினலில் பார்த்தீங்கன்னா இருக்கலையே அதுதான் பேஸ் மாடல்னு சொல்லலாம். ஸோ அதில் வந்து நமக்கு 7.1 கிலோவாட் ஹவர் பேட்டரி பேக்கில் வந்துடும். 211 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் இது. அதோடைய பவர் 36.2 bhp. அது வந்து ரொம்பவே பேசிக்கான கனெக்டிவிட்டி தான். அதில் வந்து பெருசாலாம் ஒன்றும் இருக்காது, வெறும் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஆப்ஷன் மட்டும்தான். அதுலேயும் இந்த ரீஜன் பார்த்தீங்கன்னா 3 லெவல்ஸ் மட்டும்தான் அப்ளிகபிள். அதுவே ஒரிஜினல் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதில் தான் நமக்கு வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோலு, அப்புறம் அந்த ஒய்ஃபை ஆப்ஷன்லாம் வந்து அன்லாக் பண்ணுறாங்க. ரீஜனுமே 10 லெவல்ஸுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சேம் அதே ஒரிஜினல் ப்ளஸ்ஸை தான் வந்து ரீகனாவும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரீகனில் என்னென்னா 10.3 kilowatt hour battery pack. So இப்போ ஒரிஜினல் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 7.1 kilowatt hour battery pack.
ஆனால் நமக்கு ரீகன் பார்த்தீங்கன்னா பெரிய pack 10.3 kilowatt hour battery pack. So அதுதான் வந்து டாப்பு. ஸோ ரீகன் ப்ளஸ்ன்றது தான் டாப்பு. ஸோ ரீகனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.5 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் வந்து நமக்கு 40.2 bhp and 610 newton metre torque வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதில் தான் வந்து ஆன்போர்ட் சார்ஜரு, இந்த ப்ரீமியமான கனெக்டிவிட்டி ஃபீச்சர்ஸ்னு சொல்லலாம். அதில் ரீகான் ப்ளஸில் நமக்கு ரேடார் அண்ட் ஆடாஸ் இதெல்லாம் வந்துடுது. எக்ஸ்டெண்டட் வாரண்டியே பார்த்தீங்கன்னா 8 lakh kilometres and 8 இயர்ஸ்ன்னு சொல்லிட்டு வாரண்டியுமே இப்போ தராங்க. அதில் தான் ஹில் ஹோல்ட் அசிஸ்ட்டு, பார்க் அசிஸ்ட்லாம் வந்து நமக்கு ரீகான் ப்ளஸில் தான் வந்து அன்லாக் பண்ணுறாங்க அந்த ஃபீச்சர்லாம். அண்ட் அதுக்கப்புறம் தான் டெசர்ட் விங்கு. ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக டியூவல் டோன் கான்செப்ட்டு, அதாவது அந்த சாண்டு கலரில் இருக்கும். ஸோ அது அந்த கலர் வந்து டிஃப்ரெண்ட்டு. ஸோ அந்த டியூவல் டோன் கான்செப்டோடு சேர்த்து நமக்கு அந்த ரேடார் A to Z என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்கோ அது எல்லாமே அன்லாக் பண்ண ஒரு வேரியண்ட்னா அந்த டெசர்ட் விங். ஸோ அதுதான் டாப் வேரியண்ட்னே சொல்லணும். பட் அதை லிமிடெட் எடிஷன் கான்செப்டில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதில் தான் வந்து நமக்கு ரேடார் வந்துடும். அண்ட் இந்த இடத்துல வந்து ஒரு லக்கேஜ் கேரியர் பாக்ஸ் டைப்லேயும் இருக்குது, அண்டு இல்லை பேக் டைப்லேயுமே இருக்குது. டூரர் போவாங்களே, டூரிங் போகிற அந்த பேக்ஸ் இருக்குது. ஸோ அது கம்ப்ளீட்டாக அது ஒரு எடிஷன் மாதிரியே செட்டப் ரெடியாக இருக்கும். அது அப்படியே வந்து 4.5 லட்ச ரூபா ஷோரூம் ப்ரைஸு. நம்ம அப்படியே அதை பே பண்ணி அந்த செட்டப்பில் வந்து A to Z அப்படியே வாங்கிக்கலாம். அதில் எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துடும். பட் அந்த காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகம்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி மல்டிபிள் 4 வேரியண்ட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ எது வேணுமோ வேணாமோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பட் ரேடார் வந்தாலே அது டாப் வேரியன்ட் தான். நமக்கு வந்து 3.5 லட்சத்துக்கு மேலே, 4 லட்சத்துக்கு மேலே தான் எனக்கு தெரிஞ்சு. இதுதான் வந்து இந்த X47 டீட்டெயில்டான ஒரு அப்டேட்டுன்னு சொல்லலாம். ஸோ இதோடைய ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸு நான் சொல்லிட்டேன். எனக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு கம்ஃபர்ட். சஸ்பென்ஷனாக இருக்கட்டும், ஆஸ் யூஸ்வல் நம்ம ஏற்கனவே வந்து எலக்ட்ரிக்கில் ஒன் ஆஃப் the best பைக்னால் அது வந்து அல்ட்ரா வயலட்டுடைய சூப்பர் ஸ்ட்ரீட் வந்து நம்ம எடுத்து போட்டு வந்தோம். ஸோ இன்னும் மேக் 2 வேறு எடுக்க வேண்டியிருக்கு. அதை நான் ஒரு நாள் வந்து எடுத்து அப்டேட் தரேன். ஸோ நீங்கள் சூப்பர் ஸ்ட்ரீட் பார்க்கலன்னா அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் தரேன், பாருங்கள். அண்ட் அதே மாதிரி தான் அதோட ரைவல்லே இது வந்து அப்டேட்டடாக வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீட் ரேசர் ஒரு பைக் வந்து விட்ருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த வகையிலையும் குறைச்சல் இல்லை. ஏன்னா சேம் தான் நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து சேம் தான். வெறும் வெஹிக்கிளோடைய டிசைன் எல்லாமே இதெல்லாம் மட்டும்தான் சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த aerodynamics, aerodynamics, complete design and இந்த ரேடார் ஆப்ஷன் புதுசாக வந்திருக்கு. ஸோ நமக்கு அதிலலாம் அது கிடையாது. அதுதான் வந்து அப்டேட்னே சொல்லலாம். அதே மாதிரி டிரான்ஸ்மிஷன் பார்த்திங்கன்னா செயின் டிரைவ் டிரான்ஸ்மிஷன் தான் இவங்களை பொறுத்தவரை. சொல்லிக்கிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் சைடில், கம்ஃபர்ட் சைஸில் எந்த ஒரு பெரிய சேஞ்சஸும் இல்லை. ஆஸ் யூஸ்வல் நமக்கு இருக்கிறது தான் அப்படியே இருக்குது. பட் இந்த டிசைன் வைஸ் இவ்வளோ சேஞ்சஸ் பண்ணி இந்த ரேடார் கொண்டு வந்திருக்காங்க. பட் இந்த நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ரீகானில் பார்த்திங்கன்னா அந்த ரேடார் கிடையாது. ஸோ அது ஒன்று தான் மைனஸ். இல்லைனா அதையும் சேர்த்து நான் கவர் பண்ணியிருப்பேன். அதுதான் வந்து புதுசாக கொண்டு வந்த ஃபீச்சர்னே சொல்லலாம். ஸோ இந்த வண்டி பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். அண்டு இந்த வண்டியை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, 4 லட்சம் 4.5 லட்சத்துக்கு இந்த வண்டி வர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அதுக்கு ரிப்ளையும் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு சூப்பரான பைக்கோட மீண்டும் வந்து சந்திக்கிறேன். அதோட விடைபெறுகிறேன். டாட்டா.